மக்களுடன் முதல்வர் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது ஒரு வார காலத்திற்குள் நடவடிக்கை, kovai ஆட்சியர் உறுதி. கோவையில் கடந்த மாதம் மக்களுடன் முதல்வர் முகாமினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து மாவட்டம் முழுவதும் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி அருகே உள்ள கரப்பாடி பிரிவு பகுதியில் தனியார் மண்டபத்தில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் வீட்டுமனை பட்டா, நத்தம், வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கீழ் பெறப்பட்ட கோரிக்கை மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம், சாராட்சியர் கேத்ரின் சரண்யா உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் செய்தியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அளித்த பேட்டியின் போது கூறுகையில், கடந்த மாதம் முதல்வரின் தலைமையில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு பத்தொன்பதாயிரம் மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு இதில் ஐம்பது சதவிகித மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட பல்வேறு மனுக்கள் முறையாக பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு வார காலத்திற்குள் அனைத்து மனுக்கள் மீதும் தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த மாவட்ட ஆட்சித்தலைவர், முதல்வரின் தனிப்பிரிவுக்கு சென்ற பொதுவான மனுக்கள் மீது பதினைந்து நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்தார்.
மனுக்கள் நம்ம பார்த்தோம்னா நம்ம மாவட்டம் முழு இப்போ மக்களுடன் முதல்வர் வந்து இப்போ போன மாசத்துல நடந்துச்சு. எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மனுக்கள் வந்து வந்தது. அது எல்லாமே பார்த்துட்டு அதில் நம்ம அறிவித்த சர்வீசஸுக்கு வந்து ஒரு பத்தொம்போதாயிரம் மனுக்கள் வந்து வந்தது. அதில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து முடிவு பண்ணிட்டு டிஸ்போஸ் பண்ணியிருக்கோம். மீதி எல்லாமே அடுத்த ஒரு வாரம், ஏன்னா நிறையா சர்வீசஸ்க்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். நம்ம பேரு மாற்றம் இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு ஒரு ஃபீஸ் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் முடிக்கணும். பட்டா மாறுதலில் வந்து டாக்குமெண்ட்ஸ் கேதர் பண்ணோம். இது எல்லாமே பண்ணி அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே வர வரப்பெற்றுள்ள மக்களுடன் முதல்வரில் அறிவித்த சர்வீசஸ்க்கு வந்த எல்லா பிடிஷன்ஸுமே வந்து ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. அது இல்லாமல் பொதுவாக வந்த பிடிஷன்ஸுமே முதல்வரின் முகவரியில் நம்ம என்ட்ரி பண்ணியிருக்கோம். அடுத்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அதுக்கான தீர்வும் செய்யப்படும்.